ஆ வணக்கம் நண்பர்களே. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து சபரிமலைக்கு வந்து எல்லா சாமியும் பயணம் பயணம் புறப்பட்டாங்க. அப்போம்போது வந்து பார்த்திங்கன்னா எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இருமுடியெல்லாம் கட்டி ரெடியாக இருக்குது. ஆமாம், சாமி கும்பிட்டு நல்லபடியாக பயணத்துக்கு ரெ பயணத்துக்கு ரெடியாக இருந்தாங்க. வேன் கூட நிற்கிது பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு உண்மைக்குமே அன்றைக்கி வந்து பார்க்கும்போது. மனம் நிறைந்த மகிழ்ச்சி அன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வருஷத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி பயணம் சபரிமலைக்கு போகிறாங்க. அது உண்மைக்குமே ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. அந்த கார்த்திகை மாதம் வந்துட்டா கொஞ்சம் நம்ம பழனி முருகனுக்காக இருக்கட்டும், சபரிமலைக்காக இருக்கட்டும், ஓம் சக்திக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய கோவில்களுக்கு வந்து மாலை போட்டு போகிறது வந்து உண்மைக்குமே வந்து அந்த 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 ஒரு ஊருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்போ பார்த்தாலும் அந்த மைக் செட்டு, அந்த காணொலிகள், வானொலி, இந்த மாதிரி இந்த மாதிரி இசை வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். கேட்குறதுக்கு ப கேட்குறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். நைட்லாம் தூக்கம் ஓரளவு ஒரு சில பேருக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து அந்த மாதம் முடியும் போகிறதே தெரியாது. ஒரே பக்தி மயமாகவே இருக்கும். சரி, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி சாமி கும்பிட்டு எல்லாம் பயணப்பட்ட போது எடுத்த வீடியோ தான் இது. நீங்களே பாருங்கள் இதில். ஆமாம், சூடத்தை வச்சு கொளுத்தி சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. அது கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் வியப்பாகவும் இருந்துச்சு. ஆமாம், அந்த மாதிரி ப பண்ணுறது. ஏன்னா எல்லோரும் இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் ஒரு காணொலியாக போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இதில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெ நெருப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றின்னு அவங்களே சுற்றி வந்து கைத்தட்டி கைத்தட்டி நினச்சி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வேதங்கள்லாம் சொன்னாங்க, பொன்மணிகள். அப்புறம் அந்த எரியூட்டப்பட்ட பொருட்கள், பிரசாதம் எல்லாத்தையும் வந்து ஏலம் விட்டு எடுத்தாங்க. எடுத்து கன்னிசாமி வந்து கேட்க சொல்லி எடுத்து இந்த மாதிரி சுற்றி வந்தாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆமாம், நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்னிசாமி வாங்கி அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றி சுற்றி வந்தாங்க ஏலம் எடுத்து. அப்புறம் வண்டி ரெடியாக இருந்துச்சு. இதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி மாலையெல்லாம் போட்டு சோடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இருந்த மாலையெல்லாம் கொண்டாந்து. அப்போம்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு வந்து நிறையா சாமிகள் போணுச்சு. அதில் அதில் நம்மளுக்கு தெரிஞ்ச சாமியை நிற்க வச்சு கொஞ்சம் மாலை மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு பயணப்படுத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு சாமி இருந்தாங்க. அஞ்சு சாமிக்கும் போட்டு மாலையெல்லாம் வரிசையாக ஒன்று ஒன்றா நிற்க சொல்லி ஒன்றா நிற்க சொல்லி போட்டு விட்டோம். ஆமாம், இது எப்பயாச்சும் வருஷத்தில் ஒரு முறை தானே, சந்தோஷமான நிகழ்வு, நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம், எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். போட்டு அப்புறம் எல்லாரையும் பயணப்படுத்தி விட்டோம். அப்புறம் தட்சணை காசு வச்சு கொடுத்து விட்டோம். அதை செலவுக்கு போ போகிறப்ப வரப்போ வருஷத்தில் ஒரு முறை நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு சாமியெல்லாம் பயணப்படுத்தி விட்டாச்சு. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வண்டியெல்லாம் ஃபுல்லாக ஜோ சோடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது பின்வரும் காணொலியில் நீங்களே பார்க்கலாம், பாருங்கள். நல்லபடியாக நம்ம ஊர் முருகன், பாலமுருகன், நம்ம பாலசுப்ரமணிய சாமி, அவரை கும்பிட்டுக்கிட்டு எல்லா சாமியும் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி நம்ம ஊருக்கு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஆமாம் எல்லாருக்கும் மாலை எடுத்து போட்டு வந்தாச்சு. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஃபுல்லாக சோடிச்சாச்சு. சோடிச்சுன்னா ஒரே மாலையாலே அலங்காரப்படுத்திட்டாங்க முன்னாடி பின்னாடியும். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஐயா ஐயப்பன் ஃபோட்டோ, ஆமாம் சாமி ஃபோட்டோ முன்னாடி வச்சு நீட்டாக அருமையாக பண்ணிட்டாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் வந்து இருமுடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்து கோயிலை சுற்றி வர்றதுக்காண்டி ஒவ்வொரு சாமிக்காக ஃபஸ்ட்டு அப்படியே கன்னிசாமிலேருந்து ஆரம்பித்து எடுத்து கொடுத்தாங்க. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இதில். ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நம்ம ஊரில் வந்து பெரிய பெரிய அளவில் இல்லை. ஆனால் இப்போ வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வர வளர்ந்து அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்து வருதுன்னே சொல்லலாம். ஐயப்ப பக்தர்கள் வந்து இன்னும் இது போக போக அதிகமாகிட்டே தான் இருக்கும். ஆமாம், சின்ன குழந்தைங்க சின்ன குழந்தைங்க பசங்க, சின்ன பொண்ணுங்க எல்லாருமே போட்டு போனாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. குருசாமி, ஆமாம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லா சாமியும் வந்து ஒன்றா நின்றுட்டாங்க. ஒன்றா நின்னதுக்கப்புறம் சுற்றி வர கோயிலை சுற்றி வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு எல்லாம் பயணம் புறப்பட்டாச்சு. சூடத்தை காமிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கிளம்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்க முருகன் கோயில், ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி கோயில். ஆமாம், சாமி எல்லோரும் சுற்றி வந்து தேங்காய்லாம் உடைப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம், அந்த மாதிரி தேங்காய்லாம் உடச்சி நல்லபடியாக கிளம்பிட்டாங்க. எல்லா சாமியும் நல்லபடியாக பத்திரமா போயிட்டு நம்ம மண்ணுக்கு திரும்பி வரணும். எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நம்ம ஊர் முருகன் கோயில். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழனி முருகனுக்கு தான் நிறையா பேர் மாலை போட்டு நடந்து போவாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த முருகன் டாலர்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த டாலர் வாங்குறதுக்காண்டியே மாலை போட்டு போயிட்டு வந்தவங்க வீட்டில் போயிட்டு நாங்கள் உட்காந்துருப்போம். பிரசாதம்லாம் கொடுத்து டாலர் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வருவோம். இப்போ வந்து அந்த பழனி முருகனுக்கு வந்து மாலை யாரும் அதிகமாக எங்கள் ஊரில் போடுறதில்ல. அது எனக்கு உண்மைக்குமே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ் கடவுள், தமிழ் தமிழ் கடவுள் முருகப்பெருமான், அவ அவருக்கு மாலை போடணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி வந்து யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே கடவுள் வந்து அப்பா அம்மா மட்டும்தான். மகிழ்ச்சி. ATHTHANITHAMARAISELVAN.